இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று தமத்திருத்துவ விழாவை அல்லது மூவொரு கடவுள் விழாவை பெருவிழாவாக கொண்டாடுகின்றது திரு அவை. இறைவன் ஒருவரா, மூன்று ஆட்களா, அல்லது மூன்று இறைவனும் ஒன்றா? கேட்பதற்கு எளிதாக இருந்தாலும் புரிந்து கொள்வது மிகவும் கடினமான ஒன்று என பல அறிஞர்களும் இந்த கருத்தை ஏற்றுக்கொள்கின்றார்கள். எனவேதான் இதனை மறைபொருள் என்கிறார்கள். It's a mystery. திருச்சபையில் ஞானம் உள்ளவர்களில் ஒருவர்தான் புனித அகுஸ்தினார். இவர் மூவரு கடவுளை பற்றி சிந்தித்தவராய் ஒரு நாள் ஒரு கடற்கரையோரம் நடந்து கொண்டு சிந்தித்து கொண்டே போய்கொண்டிருக்கிறார். அப்போது இறைவன் ஒரு வானதூதரை ஒரு சிறு குழந்தையாக அனுப்பி அவரின் ஞான கண்களை திறந்தார் என்ற ஒரு பழைய செய்தியை நாம் பெரும்பாலும் ஒவ்வொரு வருடமும் வெவ்வேறு குருக்கள் மூலமாக கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். அதாவது, எப்படி மூவொரு கடவுளின் செயல்பாடுகளை அறிவது அல்லது மூவொரு கடவுளின் செயல்பாடுகளை தெரிவது, அதனை எப்படி மக்களுக்கு உணர்த்துவது என்று அவர் சிந்தித்து கொண்டே இருக்கும்போது அந்த சிறுவன் கடற்கரை தண்ணீரை கைகளில் பிடித்து வந்து கடற்கரையில் ஒரு குழியை தோண்டி நிரப்பிக் கொண்டிருந்தானா. அப்போது அகுஸ்தினார் அந்த சிறுவனை பார்த்து, தம்பி, என்ன செய்து கொண்டிருக்கிறாய் என்று கேட்டார். அதற்கு அந்த சிறுவன் அகுஸ்தினாரை பார்த்து சொன்னானாம், இந்த கடல் தண்ணீரை எல்லாம் அள்ளி இந்த குழியில் ஊற்றி கடலை வற்ற வைக்கப் போகின்றேன் என்றானாம். அப்போது அகுஸ்தினார் சொன்னார், தம்பி, நீ சிறு குழந்தையாக இருக்கிறாய், உன் கரங்களும் மிகவும் சிறியது. இந்த கடல் தண்ணீரை நீ எப்படி ஒன்றுமில்லாமல் செய்ய முடியும்? இது எப்படி சாத்தியமாகும் என்று கேட்டாரா. அப்போது அந்த குழந்தை சிரித்து கொண்டு, நீ எப்படி கடவுளை அறிந்து உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று உமது சிறிய மூளையால் உணர விரும்புகின்றீரோ அதுபோல்தான் அது சாத்தியம் என்றால் இதுவும் சாத்தியம்தான் என்று சிரித்ததாம். அகுஸ்தினார் மலைத்து போய் தன் கண்களை மூடி திறப்பதற்குள் அந்த குழந்தை அந்த இடத்தை விட்டு மறைந்து போனது என்பார்கள்.
ஆம் அன்பிற்குரியவர்களே, இறைவனின் ஞானத்தை, இறைவனின் செயல்பாடுகளை மனித நிலையில் முழுமையாக அறிவது என்பது இயலாத ஒன்று. கடவுள் அனைத்தையும் கடந்தவர். கடவுளை நமது கட்டுக்குள், நமது கட்டுப்பாட்டுக்குள் ஒருபோதும் கொண்டு வர முடியாது என்பதை உணர வேண்டும். அப்படி கடவுளை ஒருவர் தன் கட்டுக்குள் கொண்டு வருகின்றார் என்றால் அவர் நிச்சயமாக கடவுளாக இருக்க முடியாது என்பதுதான் உண்மை அன்பிற்குரியவர்களே. அது சரி, அப்புறம் கடவுளின் செயலை, கடவுளை எப்படித்தான் அறிந்து கொள்வது? கொஞ்சமாவது தெரிந்து கொள்ள வேண்டாமா என்று பார்க்கின்ற போது ஒருவர் இன்னொரு உதாரணத்தை முன்வைக்கின்றார். அது என்ன உதாரணம்? எரிகின்ற தீ மூலமாக மூவொரு கடவுளை விளக்க முயற்சிக்கின்றார். மலைப்பகுதிகளிலே வாழ்பவர்கள் பான்ஃபயர் என்று அழைத்து விறகுகளை வைத்து எரிப்பார்கள். குளிர் காய்வதற்காக விறகுகளை போட்டு இரவில் எரித்து அதை சுற்றி கைகளை தட்டி பாட்டுக்கள் பாடி நடனம் ஆடுவதை நாம் பல இடங்களிலே பார்த்திருக்கலாம். இவர் கூறுகின்றார், அவ்வாறு எரிக்கும் போது அந்த தீயிலிருந்து சூடு கிளம்பும், the heat. அந்த சூடு மனிதர்களின் குளிரை போக்கும். முதலாவது அந்த தீயில் ஒரு வெப்பம் இருப்பதை நாம் பார்க்கலாம், சூடு. இரண்டாவது, அந்த தீ எரியும் போது அது எவ்வளவு கும்மிருட்டாக பயங்கரமான இருளாக இருந்தாலும் அங்கே வெளிச்சம் கிடைக்கின்றது. எந்த அளவுக்கு நாம் விறகுகளை எரிக்கின்றோமோ அந்த அளவிற்கு அதிக தூரத்திற்கு அந்த தீயானது நன்றாக வெளிச்சம் போட்டு எரியும் என்பதை நாம் உணர்வோம். அங்கே வெளிச்சம் ஏற்படுகிறது, லைட். மூன்றாவது, அவ்வாறு எரியும் போது அதற்கென்று ஒரு வடிவம் தோன்றுவதை நாம் பார்க்கலாம். There is a shape. இந்த மூன்றில் ஒன்று குறைந்தாலும் அது எரியும் தீ ஜுவாலையாக இருக்க முடியாது என்பதுதான் உண்மை என்கிறார். அன்பிற்குரியவர்களே, தீ எரியும் போது அதிலிருந்து சூடு கிளம்பவில்லை என்றால் அது தீயாக இருக்க முடியாது. அதுபோல அதிலிருந்து வெளிச்சம் வரவில்லை என்றாலும் அது தீயாக இருக்க முடியாது. அதுபோலவே அந்த நெருப்பு எந்த விதமான வடிவமும் இல்லாமல் இருக்குமானால் அது தீயாக இருக்க முடியாது. அன்பிற்குரியவர்களே, எங்கே இந்த மூன்றும் இருக்கின்றதோ அங்கேதான் உண்மையான நெருப்பு இருக்கும். சில சமயங்களில் நாம் பார்க்கலாம், கிறிஸ்துமஸ் கொண்டாடுகின்ற வேளையிலே எலக்ட்ரிக் பல்பு வைத்து கீழே ஒரு மின் விசிறியை வைத்து மேலே தீ போன்ற துணிகளை வைத்திருப்பார்கள். அது தீ ஜுவாலை விட்டு எரிவது போல இருக்கும். ஆனால் அங்கே தீ இல்லை, நெருப்பு இல்லை. ஆனால் உண்மையான தீயில் இந்த மூன்றும் ஒன்றாய் கலந்திருப்பதை நாம் பார்க்கலாம். சில மதங்கள் ஒரு கடவுள் கொள்கை உடையது, சில மதங்கள் பல கடவுள் கொள்கை உடையது. கிறிஸ்தவ மதத்தில் ஒரு கடவுள் மூன்று ஆட்களாக இருக்கிறார். அவர்களுக்குள் எந்த விதமான வேறுபாடும் இல்லை, வித்தியாசமில்லை, பாகுபாடு இல்லை என்று நமக்கு உணர்த்துகிறது. நாம் சிறுவயதில் பொதுநன்மை வகுப்புக்கு தயாரித்த பொழுது மறைக்கல்வி ஆசிரியர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்தது இதனைத்தான். ஒரு கடவுளா மூன்று கடவுளா என்ற கேள்வி எழுப்புவார்கள். இறுதியில் சொல்வார்கள் ஒரே கடவுள். அதற்கு என்ன காரணம் என்று விளக்குகின்ற பொழுது, மூவருக்கும் ஒரே ஞானம், மூவருக்கும் ஒரே சித்தம், மூவருக்கும் ஒரே வல்லமை, மூவருக்கும் ஒரே தெய்வ சுபாவம், இவை அனைத்தும் ஒன்றாயிருப்பதால் அவர்கள் மூவரும் மூன்று கடவுள் அல்ல, ஒரே கடவுள் என்று நாம் படித்திருக்கிறோம். பழைய ஏற்பாட்டிலே மூவரு கடவுள் என்று வெளிப்படையாக கூறவில்லை என்றாலும் மூவரு கடவுளின் பிரசன்னம் இருப்பதை நாம் உணரலாம். சில பேர் இவர்கள் வெவ்வேறு காலங்களில் தோன்றியவர்கள் என்றும் கருதுகின்றார்கள். பழைய ஏற்பாட்டு காலத்தில் இறை மகனை பற்றியோ தூய ஆவியாரை பற்றியோ அதிகம் எழுதப்பட்டது கிடையாது, அதிகம் பேசப்பட்டதும் கிடையாது. ஆனால் தந்தையாம் கடவுள் எப்படி படைத்தார், தந்தையாம் கடவுள் எப்படி வழிநடத்தினார், தந்தையாம் கடவுள் எப்படி மீட்க திருவுளம் கொண்டார், அவர்தான் பல்வேறு காலகட்டங்களில் பல்வேறு மக்களை அனுப்பி மனுக்குலத்தை பாதுகாத்தார் என்று நாம் பார்க்கின்றோம். புதிய ஏற்பாட்டு காலத்திலே இறை மகனை இந்த உலகத்திற்கு அனுப்பி பாவத்தில் வீழ்ந்த மக்களை மீட்டு நேரிய வழியில் கொண்டு வர தன் மகனையே மனிதனாக அனுப்பினார் கடவுள். இங்கே இறைமகன் இயேசுவின் செயல்பாடுகள் அதிகம் இருந்ததே தவிர வானகத் தந்தையின் செயல்பாடுகளோ தூய ஆவியாரின் செயல்பாடுகளோ அதிகம் இல்லை என்பதை நாம் உணர வேண்டும். ஆக புதிய ஏற்பாட்டு காலகட்டத்தில் மகனின் ஆட்சிதான் அதிகம் இருந்தது என்றும், இறைமகன் தன் பணிவாழ்வு முடிந்ததும், அதாவது மீட்பு திட்டத்தை நிறைவேற்றிய பின் நான் தந்தையிடம் செல்கின்றேன், நான் சென்றால்தான் துணையாளர் வர முடியும் என்று சொல்லி விண்ணிற்கு சென்றவர் தூய ஆவியானவரை அனுப்புகின்றார். எனவே இப்போது நாம் தூய ஆவியின் ஆட்சியில் இருப்பதாக சில அறிஞர்கள் கூறுகின்றார்கள். கேட்பதற்கு நன்றாக இருக்கின்றது தானே? ஆனால் உண்மையில் அப்படி அல்ல அன்பிற்குரியவர்களே.
எல்லா காலங்களிலும் எல்லா வேளையிலும் இந்த மூவரு கடவுளும் இணைந்தே இருந்தார்கள், இணைந்தே செயல்பட்டார்கள், இணைந்தே இருக்கின்றார்கள், இணைந்தே செயல்படுகின்றார்கள், இணைந்தே இருப்பார்கள், இணைந்தே செயல்படுவார்கள் என்பதுதான் நமது அசைக்க முடியாத நம்பிக்கை. இதுவே உண்மை என்று நாம் நம்பி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். சில இடங்களில், அதாவது அலுவலகங்களில் தண்ணீர் குடிப்பதற்கு ஒரு எந்திரம் ஒன்று இருக்கும். ஒரு கேன் தண்ணீரை அதில் கவிழ்த்து விட்டால் அதில் 3 திறப்புகள் இருக்கும். ஒன்றில் நன்றாக சுடுகின்ற தண்ணீர் வரும், இன்னொன்றில் குளிர்ந்த தண்ணீர் வரும், மூன்றாம் திறப்பானில் சாதாரண தண்ணீர் வரும். ஒரு கேனில் இருந்து வருகின்ற தண்ணீர் வெவ்வேறு நிலைகளில் செயல்படுவது போல செயல்படுகின்றதோ, அதுபோல ஒரு கடவுள் வெவ்வேறு பணிகளை திறம்பட செயல்படுகின்றார் என்றே கூற வேண்டும். அன்பிற்குரியவர்களே, வெவ்வேறு உருவம் அல்ல, வெவ்வேறு நிலை அவர்கள் எடுக்கின்றார்கள். நகைச்சுவை நடிகர் வடிவேலு ஒரு படத்தில் மனைவியாக நடித்தவரிடம் கேட்பார், இரண்டையும் ஒன்றையும் கூட்டினால் எவ்வளவு என்று. அவர் 3 என்று சொல்லுவார். அப்போது வடிவேலு சொல்லுவார், 3 இல்லை 4 என்று. மனைவி சொல்வார், இரண்டையும் ஒன்றையும் கூட்டினால் 3 தானே வரும், 4 எப்படி வரும் என்பார் மனைவி. அப்போது அவர் சொல்வார், அது பள்ளி கணக்கு, இரண்டையும் ஒன்றையும் கூட்டினால் 3, ஆனால் இது புருஷன் கணக்கு, இரண்டையும் ஒன்றையும் கூட்டினால் 4 என்பார். அதுபோலத்தான் அன்பிற்குரியவர்களே, இங்கே இறைவனின் கணக்கு ஒன்றையும் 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 கூட்டினால் அங்கே 3 வரும் என்று நாம் நினைக்கலாம். ஆனால் இறைவன் கணக்கு ஒன்றுதான். காரணம், அவர்கள் மூவரின் செயல்பாடுகளும் ஒன்று, எண்ணங்களும் ஒன்று என்பதையே இது நமக்கு உணர்த்துகின்றது அன்பிற்குரியவர்களே. இதனைத்தான் Catechism of the Catholic Church CCC என்று சொல்லப்படுகின்ற கத்தோலிக்க கிறிஸ்தவர்களின் மறைக்கல்வி என்ற தொகுப்பில் எண்கள் 234, 253 முதல் 56 பார்க்கின்றோம். கடவுள் ஒருவரே, அவர் 3 ஆட்களாக இருக்கின்றார். ஒவ்வொருவரும் கடவுளே, ஆனாலும் அவர்கள் ஒரே ஒரே கடவுள் என்று கூறுகின்றது. மூவரு கடவுளின் பிரசன்னம் ஒன்றாக இணைந்து உலகத்தை படைப்பதை நாம் பார்க்கலாம். தொடக்க நூல் 1வது அதிகாரம் 1-2 வசனங்களிலே அங்கே வானக தந்தை இருக்கின்றார். ஆவியானவர் நீரில் அசைவாடுகின்றார். தந்தையின் வாயிலிருந்து புறப்பட்ட வார்த்தையானவர் செயலை முடிக்கின்றார். தந்தை, ஆவி, மகன் மூவரும் இணைந்து உலகத்தை உருவாக்கும் செயலில் ஈடுபடுகின்றார்கள்.
மேலும் பார்க்கின்றோம், அதிகாரம் 1 26ஆம் வசனத்திலே கடவுள் மானிடரை நம் உருவிலும் நம் சாயலிலும் உண்டாக்குவோம் என்று கூறி படைக்கின்றார். இங்கே என் உருவில் என் சாயலில் படைக்கின்றேன் என்று அவர் கூறவில்லை. மாறாக நம் உருவில் நம் சாயலில் என்று கூறுவதிலிருந்து நாம் என்ன தெரிந்து கொள்ளுகிறோம்? மூவரு கடவுள் ஒன்றாகவே இணைந்து செயல்படுகின்றார்கள். இது இறைவனின் பன்மைத்தன்மையை குறிக்கிறது என்பதை உணரலாம். அப்படியானால் மனித படைப்பிலும் கூட மூவரு கடவுளும் இணைந்துதான் மனிதனை உருவாக்கினார்கள் என்பது தெளிவாகின்றது. யாவே கடவுள் ஆபிரகாமுக்கு மம்ரே என்ற இடத்தில் தோன்றிய போது அங்கே மூவர் உருவத்தில் தான் காட்சி கொடுக்கின்றார், தனி ஆளாக அல்ல என்று கூறுவார்கள். தொடக்க நூலில் பார்க்கலாம், 18ஆம் அதிகாரம் 1 மற்றும் 2 வசனங்களிலே. பாபேல் கோபுரத்தை கட்டிய போது அதை தடுக்க நினைத்த கடவுள் இவ்வாறு கூறுகின்றார்: வாருங்கள், நாம் கீழே போய் அங்கே ஒருவரின் பேச்சை மற்றவர் புரிந்து கொள்ளாதபடி அவர்கள் மொழியில் குழப்பத்தை உண்டாக்குவோம் என்கிறார். தொடக்க நூல் 11ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். இவைகள் மூவரு கடவுளின் இணைந்த செயலை நமக்கு வெளிப்படுத்துகின்றன. அவர்கள் தொடக்கத்திலிருந்தே தனியாக செயல்படவில்லை என்பதை நமக்கு உணர்த்துகின்றது. புதிய ஏற்பாட்டிலே பார்க்கும் பொழுது மூவரு கடவுளின் செயல்பாடு வெளிப்படையாக இருப்பதை நாம் கவனிக்கலாம். மங்கள வாழ்த்தை கூறும் பொழுது தந்தை வானதூதரை அனுப்ப ஆவியானவர் இறங்கி வருகின்றார். இறைமகன் கருவாக உருவாவதை நாம் பார்க்கலாம். அன்பிற்குரியவர்களே, இயேசு திருமுழுக்கு பெறும்போது மூவரு கடவுளின் பிரசன்னத்தை அங்கே பார்க்கலாம். இறைமகன் இயேசு யோர்தான் ஆற்றில் இறங்கிய போது வானக தந்தையின் குரல் ஒலிக்க ஆவியானவர் புறாவைப் போல இறங்கி வருகின்றார் என்று பார்க்கின்றோம். இயேசு விண்ணேற்றமாகும் பொழுது தன் சீடர்களுக்கு கொடுத்த கட்டளையில் தந்தை, மகன், தூய ஆவியின் பெயரால் திருமுழுக்கு கொடுங்கள் என்று கூறுகின்றாரே தவிர தன்னுடைய பெயரால் திருமுழுக்கு கொடுங்கள் என்று அவர் கூறவில்லை. ஆக புதிய ஏற்பாட்டில் மூவரு தேவனின் பிரசன்னத்தை வெளிப்படையாக செயல்படுவதை நாம் பார்க்கலாம். மூவரு கடவுள் பிரசன்னம் இல்லாமல் எதுவும் நடக்காது என்பதையும் நாம் உறுதியாய் விசுவசிப்பதன் காரணமாகத்தான் நாம் எதை செய்தாலும் சிலுவை அடையாளம் வரைந்து தொடங்குகின்றோம். நமது வழிபாடாக இருந்தாலும் திருவருள் சாதனமாக இருந்தாலும் நாம் மூவரு கடவுளின் நாமத்தில் தான் செய்கிறோம், தொடங்குகிறோம் என்பதிலிருந்து நமது வாழ்க்கை என்பது மூவரு கடவுளை மையப்படுத்தி இருக்கிறது என்பதை மிக தெளிவாகவே அது வெளிப்படுத்துகின்றது. அன்பிற்குரியவர்களே, எவ்வாறு மூவொரு கடவுளும் ஒருவருக்கொருவர் இணைந்து செயல்படுகின்றார்களோ அதுபோல அவருடைய சாயலையும் உருவத்தையும் தாங்கி இருக்கின்ற நாமும் நம்மோடு இருக்கின்ற பிற மக்களோடு இணைந்து வாழுகின்ற மக்களாக இருக்க வேண்டுமே தவிர தனித்து நிற்கின்ற மக்களாக அல்ல. மூவொரு கடவுள் மத்தியில் இருந்த அந்த அன்பு நம் மத்தியிலும் இருக்க வேண்டும். நம்முடைய உடல் என்பது தூய ஆவியார் வாழும் இல்லம் என்கிறார் பவுலடியார். அப்படியானால் நாம் தூயவர்களாக வாழ அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை உணர வேண்டும். மூவொரு கடவுள் மத்தியில் நான் எனது என்ற நிலையை கடந்து நாம் எமது என்று அனைவரையும் இணைத்துச் செல்வதாக, அரவணைத்துச் செல்வதாக இருக்க வேண்டுமே தவிர சுயநலத்தோடு செல்வதாக இருக்கக்கூடாது என்பதை உணர்ந்து பார்க்க நாம் அழைக்கப்படுகின்றோம் அன்பிற்குரியவர்களே. ஆக மூவொரு கடவுளின் பெருவிழாவை கொண்டாடுகின்ற இந்த வேளையில் நாம் தனித்து செயல்படாமல் நம்மோடு வாழுகின்ற பிறரோடும் அரவணைத்து செல்ல வேண்டும், அன்பு செலுத்தி வாழ வேண்டும் என்ற உண்மையை கற்றுக்கொள்ள வேண்டும். எவ்வாறு தந்தை, மகன், தூய ஆவி இணைந்து செயல்பட்டார்களோ அதுபோல நாமும் பிறரோடு இணைந்து செயல்பட்டு மூவரு கடவுளுக்கு சான்று பகர்ந்து வாழ்வோம், வாழ வேண்டும் என்ற உணர்வோடு உங்களுக்காக நான் ஜெபிக்கின்றேன். மூவரு கடவுள், தந்தை, மகன், தூய ஆவியார் நாம் ஒவ்வொருவரையும் ஆசிர்வதித்து நமக்கு தேவையான வரங்களை கொடுத்து நம்மை வாழ வைப்பாராக. ஆமென். உங்கள் அனைவருக்கும் எனது மூவரு கடவுளின் திருநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். May God bless you.